PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிறு வயதில் பள்ளி பருவத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நண்பரோட விளையாடுறது இந்த மாதிரிலாம் உண்டு. படிச்சுட்டு இருக்கும்போது அவரோட நண்பர் வந்து ஆந்திராவில் போய் படிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே காசு இல்லை அப்படின்னு சொன்ன உடனே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்ட்டையும் காசு கிடையாது. அந்த டயத்தில் யோசிச்சிருக்கிறாரு. டப்புன்னு பார்க்கும்போது தன்னோட கழுத்தில் செயின் இருந்திருக்கு. கேப்டன் கழுத்தில் அந்த தங்க செயினை அவங்க அப்பா உழைச்சி அவருக்கு போட்டிருக்கிறாரு. இருந்தாலும் அந்த தங்க செயினை எடுத்துகிட்டு போய் சேட்டு கடையில் அடகு வச்சு அவரை நண்பனை படிக்க வச்சிருக்கிறாரு கேப்டன் விஜயகாந்த். ஒரு பேட்டியில் கூட அரசியல் பிரச்சாரத்தின் போது கேப்டன் சொன்னார், இந்த மாதிரி வந்து என் நண்பன் மற்ற எல்லோரும் படிக்கிறேன்னு சிறு வயதிலிருந்தே எனக்கு அந்த பண்பு உண்டு, மற்றவங்களுக்கு கொடுக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிற குணம். அது மாதிரி சினிமா துறையிலையும் சரி, ஒரு விஷயத்தை பண்ணணும்னு நினச்சோன்னா அந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருப்பார். அது மாதிரி அந்த சேட்டு கடையில் வச்ச செயினை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திருப்பி மூட்டு வந்து தன்னோட அப்பா கையில் கொடுத்துட்டாரு. ஏன் கொண்டாந்து கொடுத்த? இல்லைப்பா, இது உங்களோட உழைப்பு, நான் என்னைக்கு சம்பாதிச்சு இது பண்ணி போடுறேனோ அன்னைக்கு நான் என் கழுத்தில் ஒரு தங்க செயினை போட்டுக்கிட்றேன், அதனால இதை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு அழகர்சாமி அவர்கிட்ட தந்தைகிட்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி சினிமா துறையிலையும் நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கிறாரு. இது போல் பண்புகள் குணங்கள் எல்லாமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்ட்ட உண்டு. அது மாதிரி அள்ளி கொடுக்கறது வந்து கேப்டன் விஜயகாந்த் சிறு வயதிலிருந்தே பழகியதில் தான் தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே அள்ளி கொடுத்தார். கேப்டன் விஜயகாந்த் அவர் புகழ் என்றும் நிலைக்க கேப்டன் புகழ் ஓங்குக.